அனைவருக்கும் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் all in one Nandhini channel. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. காலையில் நம்ம தூங்கி எழுந்ததும் எதை பார்க்குறோமோ அதை பொறுத்து தான் அந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியாக அமையிறதும் கஷ்டமாக இருக்கிறதும் அதை பொறுத்து தாங்க. நம்ம பலருக்கும் வந்து தெரியறதே இல்லை, எதை பார்க்கணும் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது தெரியறதில்ல. சில இது மட்டும் தெரிஞ்சு வச்சுப்போம், ஆனால் அதுக்கான விஷயங்கள் நமக்கு தெரியதே இல்லை. காலையில் நம்ம தூங்கி எழுந்ததும் நம்ம பார்க்க வந்து விழிப்பு தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவிலில் பார்த்திங்கன்னா காலையில் அதிகாலையில் செய்யக்கூடிய தரிசனம் ரொம்பவுமே வந்து விஸ்வரூப தரிசனம். ஏன்னா சாமி வந்து நைட்டு தூ ஃபுல்லாக வந்து விஸ்வரூப தரிசனம் காட்டும் அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி நம்ம விழிக்கிறோமா, எதில் விழிக்கிறோமோ அதுக்கான தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அறிவியல் படி பார்த்திங்கன்னா நம்ம கண் விழிச்சதும் அந்த ஆழ் மனம் வந்து விழிப்பு நிலையில் இருக்குமாம். பிரெயின் வந்து அப்போ தான் நல்லா கான்சியஸாக இருக்குமா. அப்போ நம்ம மனசில் போய் எது பதிவாகுதோ அது அப்படியே பதியுமாம். நெகட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் அதனால தான் யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆழ் மனதில் போய் பதிஞ்சது அப்படின்னா அது அப்படியே பழிக்குமா. நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாதீங்க என் என்பாங்க. அது மாதிரி கண் விழிச்சதும் ஆழ் மனம் வந்து நல்ல விழிப்பு நிலையில் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம எதை பார்க்குறோமோ, எந்த வேர்ட்ஸ் சொல்கிறோமோ, எந்த பொருளை பார்க்குறோமோ அதை அதனுடைய தாக்கமானது நம்ம ஆழ் மனதில் பதியும். அதனால தான் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால தான் மந்திரங்கள் நல்ல வேர்ட்ஸை சொல்லுவாங்க. அது போய் மனசில் பதிஞ்சு அதனால் நமக்கு வெற்றி கிடைக்கும். நெகட்டிவ் வேர்ட்ஸு யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம கண் விழிச்சதும் எந்த விழிப்பு தரிசனம்னு சொல்கிறோம். இல்லை ஆழ் மனமானது விழிப்பு நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம எதை பார்க்குறோமோ அப்படிங்கிறதையும் முக்கியம். அதில் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பொருள் தாங்க, எல்லாத்து வீட்லேயுமே இருக்கும். இதுக்காக கண்ணை மூடிட்டு அப்படியே போய் வெளியில் போய் பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண பொருட்களை சில பொருட்களை நம்ம வீட்டை விட்டு வாசலில் திறந்ததுமே இருக்கக்கூடிய பொருட்கள் அதை வந்து நம்ம கண் விழிச்சதும் அப்புறம் பார்க்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து நம்பிக்கையோடு இதை செஞ்சுட்டு வாங்க. இப்போது நீங்கள் இருக்கக்கூடிய மாதத்தில் மொதல் நாள் வந்து ஆரம்பிச்சிருங்க. அதாவது மாதத்தின் முதல் நாள் ஆரம்பித்தா அந்த மாதம் முழுவதுமே முப்பது நாளுமே செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றம் தெரியும், நீங்களே நம்புவீங்க. என்னோட வாழ்க்கையில் நான் செஞ்சு அதனால வெற்றி அடைந்த பல விஷயங்கள் இந்த மாதிரி பொருட்களில் இருக்குங்க. இதில் கண் விழிச்சதுனால எனக்கு வந்து வருமானம் வந்திருக்கு, நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அதனால் இதை சொல்கிறேன். ஒரு டைம் கரெக்டாக ஒரு ஃபாலோ பண்ணி நீங்கள் இதை டெய்லி வந்து செஞ்சு பாருங்கள். நைட்டு ஷிஃப்ட்டு போகிறேன், நான் எங்கே காலையில் எந்திரிச்சு பார்க்க முடியும் அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. நைட்டு ஷிஃப்ட்டு போகிறவங்க பகலில் தூங்குவீங்க, இல்லை தூங்கி ஈவினிங் எந்திரிச்சதும் அந்த பொருட்களை மேலே நீங்கள் விழிங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண பொருட்கள் தான், எல்லோருக்கும் கிடைக்கும். இது ஒன்றும் கஷ்டம் இல்லைங்க. அதனால் இதை கஷ்டப்பட்டு நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரண விஷயங்கிறதுனால எல்லாருமே செய்யலாம். இதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து அருமையாக இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. காலையில் எழுந்தும் போது அவர் அருமையான சுற்றுச்சூழலில் எழுந்திருப்பாங்க. அப்போ நம்ம இதை பார்க்குறப்ப உனக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் வராது அப்படின்னும் இருக்காங்க. அந்த வகையில் எந்தெந்த பொருட்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோவையும் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பதிவை தொடரலாங்க. கண் விழிக்கணும் அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட பொருளை எடுத்துக்குங்க. அந்த குறிப்பிட்ட பொருளை நீங்கள் தினமும் முப்பது நாளும் தொடர்ந்து முழிச்சிட்டு வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்குங்க. இதில் ஒரு பொருளில் நீங்கள் கண் விழிச்சா கூட போதும். இதில் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் கிடையாதுங்க. தெரிஞ்ச விஷயம்தாங்க. நம்மளோட உள்ளங்கையை பார்க்குறது தான் மிக சிறப்பு. ஏன்னா உள்ளங்கையில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க ஐதீகம். இது நிறைய பேர்த்துக்கு டவுட்டு. வலது உள்ளங்கையா பார்க்கிறதா அல்லது இடது உள்ளங்கையை பார்க்குறதா? இரண்டு கைகளையுமே பாருங்கள். பலர் வந்து குழப்பமாக இருப்பாங்க. நாம் தூங்கி எழுந்ததும் வலது உள்ளங்கையே பாருங்க, இல்லது இரண்டு உள்ளங்கையும் சேர்த்து வச்சு பார்க்கலாம். அதனால் தவறே இல்லைங்க. ஆனால் இடது கையை முதல்ல பார்க்க வேண்டாம். இந்த இரண்டு கையையும் சேர்த்து வச்சு பார்க்கலாம், இல்லை வலது கையை மட்டும் பார்க்கலாம். நாம் அந்த உள்ளங்கையை மெதுவாக தேய்ச்சி பார்த்து அந்த உள்ளங்கையை பார்த்து மகாலட்சுமி வாசம் செய்வதாக நினச்சிட்டு அதை நம்ம மெதுவாக தேய்ச்சி நம்மளோட கண்களில் ஒற்றிக்கொண்டு அதுக்கப்புறம் மெதுவாக கண்களை திறக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏன் இதற்கு இவ்வளவு விளக்கம்? இது உள்ளங்கை என் என அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நேத்திர சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாளுக்கு திருநாமம், திருப்பதியில் இருக்க பெருமாளுக்கு திருநாமம் போட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? திருநாமம் எல்லா பெருமாளுக்கும் தான் இருக்குதுங்களே. அங்கே வந்து இருக்கிற பெருமாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்கள் மூடிய நிலையில் நல்ல திருநாமம் வந்து இருக்கும். இந்த வியாழக்கிழமை மட்டும் பார்த்திங்கன்னா அந்த திருமான அந்த அளவு வந்து குறைக்கப்பட்டு கண்கள் வந்து கொஞ்சம் நமக்கு நல்லா தெரியும், தரிசனம் இருக்கும். இதுக்கு வந்து நேத்திர தரிசனம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் தரிசனத்தை பார்க்குறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேத்தி தரிசனத்துக்கு இன்னொரு உதாரணம் மகாபாரதத்தில் இருந்து சொல்லலாங்க. திருதராஷ்டிரத்துக்கு கண்கள் இல்லை அப்படிங்கிறதும், காந்தாரி வந்து திருதராஷ்டிரனை கல்யாணம் பண்ணும்போது என்ன பண்ணாங்க, தன் கணவனால் இந்த உலகத்தை பார்க்க முடியாத போல நானும் இந்த உலகத்தை பார்க்க மாட்டேன் அப்படின்னு கண்களை கட்டிக்கொண்டு அவங்க வாழ்க்கை முழுவதுமே வந்து கண்களை கட்டி கொண்டே இருந்தாங்க. ஒரே ஒரு முறை தான் அவங்களோட கண்களை திறந்தாங்க. அப்போ தன்னோட கண்களை திறக்கும்போது அதுவும் துரியோதனனுக்காக கண்களை திறந்தாங்க. துரியோதனனை அப்போ பார்க்கிற எதற்காக பார்த்தாங்க அப்படின்னா, கண்கள் மூடி இருந்ததுனால அந்த கண்களால் பார்க்கப்படும் போது அந்த கண்களின் வழியாக நேர்த்தியான சக்தியானது அந்த துரியோதனனுக்கு பாய்ந்து துரியோதனுக்கு வந்து ஒரு அபரிமிதமான சக்தி கிடைக்குதாம். நம்ம தூங்கி எழுந்ததும் நம்ம கண்களை மூடி அதை திறக்கும் போது அதற்கு அதன் வழி வந்த தரிசனம் அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு நேத்திர சக்தி உண்டு. நேத்திர சக்தி எதை மூலம் எதில் இருக்குது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து நல்லது நடக்கும். அடுத்து கோமாதா படம் வந்து பார்க்கலாங்க. பெட்ரூமில் ஒட்டாதீங்க, பெட்ரூமை விட்டு வெளியில் ஒட்டுங்க. எங்கே நீங்கள் கண் முழிச்சதும் பார்ப்பீங்களோ அந்த இடத்துல ஒட்டி வைங்க. கோமாதா முப்பத்தி மூணு கோடி தேவர்களும் இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால் இந்த கோமாதா படத்தை விழிக்கிறதுனால எவ்வளவு நல்லது. கோமாதா சிலையை வந்து பார்த்திங்கன்னா கோமாதா படத்தை வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. அது வம் வசம்பு இந்த மாதிரி அனைத்துமே வந்து வசியம் செய்யக்கூடியது. வசம்பு பரிகாரம் ஏகப்பட்டது இருக்குது. இந்த சின்ன துண்டு வசம்பு இருந்தால் போதும். அதை வந்து நீங்கள் தூக்கி தூங்கி எழுந்ததும் பெட்ரூமை விட்டு வெளியே வந்ததும் கண்களில் படுற அளவுக்கு சின்ன துண்டை இருந்தால் கூட போதும். கண்களை முழிச்சிங்க அப்படின்னா அவ்வளவு நல்லது. அடுத்தது நமக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் அல்லது விநாயகர், மகாலட்சுமி இந்த படத்தில் மேலே நம்ம காலையில் கண் விழித்ததும் முழிக்கிற மாதிரி ஒரு இடத்துல ஒட்டி வைங்க. அதை நம்ம பார்க்கும்போது மற்ற மதத்தினர் வந்து அவங்களுக்கு படம் இருந்தால் அதில் நம்ம கண் விழிக்கணும். அல்லது அவங்களோட குறியீடு மாதிரி இப்போ இஸ்லாமிய மதத்தினருக்கு எல்லாம் பார்த்திங்கன்னா படம் இல்லை, அவங்களுக்கு குறியீடு இருக்கும் இல்லையா, அதில் நீங்கள் வந்து கண் விழிக்கணும் அப்படின்னா ரொம்ப நல்லது. அடுத்து சந்தனக்கட்டை. சந்தனக்கட்டையில் கண் விழிச்சிறீங்க அப்படின்னா அவ்வளவு நல்லது. சந்தனக்கட்டை இல்லை அப்படின்னாலும் ஒரிஜினல் சந்தன பவுடர் வந்து இருந்தது அப்படின்னா அதை ஒரு சின்ன இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல போட்டு வச்சிடுங்க, அதில் கண் விழிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம சூரிய உதயம் ஒரே ஒரு டைம் கூட நீங்கள் வந்து இந்த மார்னிங் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து தூங்கி எழுந்ததும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி காலையில் தூங்கி எழுந்ததும் நம்ம ஒரு ஆறு பதினைந்துலேருந்து ஆறு முப்பதுக்குள்ளே வரும் வரக்கூடிய சூரிய உதயம் அதை நம்ம பார்க்கணும். தினமும் அது மாதிரி செய்கிறதுனால நம்ம படிக்கிற மாணவர்கள் எல்லாம் நல்லா படிப்பாங்க. கண்களுக்கும் நல்லது. இந்த சூரிய உதயத்தில் கண் விழித்தோம் அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாக அதிர்ஷ்டகரமாக இருக்கும் அப்படின்னும், வெறும் வானம் வானத்தை கூட நம்ம பார்க்கலாம். கண் விழித்ததும் நம்ம உள்ளங்கையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா மெதுவாக வந்து ஜன்னலை ஓப்பன் பண்ணி கூட நம்ம பார்க்கலாம். முப்பது நாளுமே வானத்துக்கு பார்த்துட்டு நீங்கள் எந்த இதையும் ஆரம்பிக்கலாம். பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுக்கும். நீங்கள் தூங்கி எழுந்ததும் வீட்டுக்கு அருகில் கோவில் இருக்குது அப்படின்னா அந்த கோவிலில் உள்ள கோயில் தரிசனம் பாருங்கள். இது எல்லாருக்கும் அமையாது, சிலருக்கு அமையும். அது மாதிரி இருக்கிற இடத்துல கோபுர தரிசனம் தினமும் பாருங்கள், அவ்வளவு நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா மலர்கள். மலர்களை வந்து நீங்கள் தூ தூங்கி எழுந்ததும் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கண் விழிக்கலாம். தொடர்ந்து முப்பது நாள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல மாற்றம் தெரியும். அடுத்தது தூங்கி எழுந்ததும் பார்க்கக்கூடியது தங்கம் இல்லை வெள்ளி. இது வந்து ஆபரணங்களை பார்க்குறது அவ்வளவு நல்லது. மகாலட்சுமியே பொறிக்கப்பட்ட தங்க காயினோ இல்லை வெள்ளி காயினோ இது வந்து நம் கண் கண் விழித்தோம் அப்படின்னா நமக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கும். வெள்ளிங்கிறது சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்றது அந்த உலோகம். அதனால் இது இல்லைன்னா தங்கம் ரெண்டுமே வந்து மகாலட்சுமிக்கு உரியது அப்படிங்கிறதுனால அதில் நீங்கள் கண் விழித்து பாருங்கள், உங்களுக்கு நினைக்க முடியாத அளவுக்கு மாற்றம் தெரியும். அடுத்தது விளக்கோட தீபம் இருக்குது இல்லையா, அந்த நுனி அந்த எரிகின்ற அந்த தீபத்தை பார்ப்பது அவ்வளவு சிறப்பு. பெண்கள் என்ன அதற்குன்னு நைட்டே வந்து ஏற்ற முடியுமா? முடியாது. ஆனால் வீட்டில் வந்து கணவரோ இல்லை குழந்தைகளோ ஒரு வெளியில் முக்கியமான காரியத்துக்காக போகிறாங்க அப்படின்னா மனைவியை வந்து ஏற்றி வைக்க சொல்லிட்டு அவங்க அந்த விளக்கை ஏற்றுனதுக்கப்புறம் நீங்கள் கண் விழிச்சிங்க அப்படின்னா முக்கியமான பயணத்துக்காக கிளம்பும்போது இதை பார்த்துட்டு கண் விழிச்சிட்டு அதுக்கப்புறமா எந்த செயல் செஞ்சாலும் வெளியில் போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் அப்படியே நடக்கும். அடுத்தது மிக முக்கியமானது கண்ணாடி. தூங்கி எழுந்ததும் நம்ம பார்க்க வேண்டிய பொருள் கண்ணாடி அப்படின்றது. சிரித்த முகத்தோடு பாருங்கள், அப்படியே ஏனோ தானோன்னு அப்படியே ஒரு சோகத்தோடு பார்க்காதீங்க. நம்ம பார்க்குறோமோ அதான விழிப்பு தரிசனம்னு சொன்னேன். விழிப்பு தரிசனத்தின் போது நம்ம பார்க்கக்கூடிய நம்ம ஆழ் மனதில் பதியுங்க. நம்ம அப்போ வந்து ஒரு சிரித்த முகத்தோட நம்ம ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னு ஒரு சிரித்த முகத்தோடு பார்க்குறப்ப நமக்கே நம்மளை பிடிக்கும். அப்போ தான் மற்றவங்க உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி உங்ககிட்ட நல்ல முறையில் பழகுவாங்க. அதே மாதிரி கோவில் மணி, பசுமாடு, இயற்கை அழகு, இயற்கை காட்சிகள், செடிகள், ஒரு மலர்கள் பூத்து குலுங்கிறது அப்படிங்கிற மாதிரி மங்களகரமான பொருட்கள், மஞ்சள், குங்குமம், விபூதி இதெல்லாம் கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த நாள் முழுவதுமே வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாமல் தூங்கி எழுந்ததும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒரு மாதத்துக்கு ஒரு விஷயத்த நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு தொடர்ந்து பார்க்கும்போது அதனுடைய பலன்களை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.